நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். செல்வோம் தோழர்களே.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
காத்திருப்பு போர்.
இப்போ ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலுமே செவிலியர்களின் போராட்டம் தான் மக்களே. நம்ம டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல நடந்துட்டு தான் இருக்கு. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே எக்ஸாம் எழுதி உள்ள வந்திருக்காங்க. ரெண்டு வருஷத்துல பணி நிரந்தரம் ஆகும்னு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் ஆகலையா. அது மட்டும் இல்லாம சம வேலைக்கு சம ஊதியம்னு சொல்லி கோர்ட்ல கேஸும் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் வந்து ஹை கோர்ட்ல பாஸ் ஆயிடுச்சு. ஆனா தமிழ்நாடு அரசு அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணியிருக்காங்க, நாங்க சம வேலைக்கு சம ஊதியம் பண்ணலன்னு. இதுக்காக தான் இந்த போராட்டம், அந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வாக்குறுதியுமே கொடுத்திருக்காங்க. முன்னூத்தி ஐம்பத்தாறு எம்ஆர்பி செவிலியர் அனைவரையும் ரெகுலர் பண்ணணும், அதுவும் காலத்தை பொறுத்து மாத்தலாம். அது இந்த காலம் இன்னும் வரலையா அவங்களுக்கு. அதே இது பிரசவ வார்டில் ஒர்க் பண்றவங்களுக்கு கூட அதுக்கான சலுகைகள் இல்லையா. ஆனா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் அந்த சலுகைகள் இருக்கான். அதுக்கப்புறமா மினிஸ்டர் சொல்றாங்களா காலி பணியிடங்களே இல்லைன்னு. பதினோரு மெடிக்கல் காலேஜ் புதுசா ஸ்டார்ட் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. அதுலயும் ஆயிரத்தி இருநூறு பேர் இருந்தோ பணி அமைப்புன்னு சொல்லியிருக்காங்களாம். அப்படின்னா ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு நூறு ஸ்டாஃப் போதுமா? அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு மக்களே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றது மட்டும் இல்லாம நீங்க ஷேர் பண்ற மாதிரி அதுக்கான நீதி அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் மக்களே.